எங்களது யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான அவசரமான தகவல் ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். அதாவது இலங்கையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக அன்னளவாக இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட தனிநபர்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு பாதிப்புற்ற நாட்டு மக்களுக்கு சர்வதேச ரீதியாகவும் உள்நாட்டிலும் பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி, ஐஎம்எஃப் போன்ற அமைப்புகள், ஜைகா போன்ற அமைப்புகள் வந்து நேரடியாக பல்வேறு உதவிகளை வழங்கி வருகின்றன. அத்தோடு சர்வதேச ரீதியாக பார்க்கின்ற போது சாக் நாடுகளான இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாளம், மாலைத்தீவு உட்பட சாக் நாடுகள் அனைத்தும் இலங்கைக்கு பல்வேறு உதவிகளை தொடர்ச்சியாக வழங்கிய வண்ணம் இருக்கின்றன. அத்தோடு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஆஸ்திரேலியா, நெதர்லாந்து, அமெரிக்கா, ஐக்கிய ராஜ்யம் போன்ற பல நாடுகள், ஜப்பான் உட்பட பல நாடுகள் இந்த உதவிகளை வழங்கி வருகின்றன. தென்கொரியா போன்ற நாடுகள் உதவிகளை வழங்கி வருகின்றன. இவ்வாறு எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இலங்கைக்கு உதவுவதற்கு முன்வந்திருப்பதாக அறிய கிடைக்கிறது. அத்தோடு ரீபில்டிங் ஸ்ரீலங்கா ஃபண்டுக்கும் தினந்தோறும் நிதி சேகரிக்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. இவ்வாறு சேகரிக்கப்படுகின்ற நிதி வந்து நாட்டு மக்களுக்கு, பாதிப்படைந்த மக்களுக்கு உதவி மக்களுக்கு வழங்கு வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் அரசாங்கம் இதுவரை வழங்க முன்வந்திருக்கின்ற உதவி திட்டங்களை பார்க்கின்ற போது வீடுகள் பகுதியளவில் சேதமற்றிருக்கின்ற வீடுகளை மீள நிர்மாணம் செய்வதற்காக முதல் கட்டமாக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அத்தோடு உயிரிழந்த குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நட்டஈடு ஒன்றினை வழங்குவதற்கும் அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்திருக்கிறது. அத்தோடு வீடுகளை சுத்தம் செய்து கொள்வதற்காக மேலும் இருபத்தையாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட இருக்கிறது. இந்த சீரற்ற காலநிலையினால் பாதிப்படைந்த பாடசாலை மாணவர்களுக்கு ஒருவருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் நிதி உதவி ஒன்று ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக வழங்கப்பட இருக்கிறது. அத்தோடு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இந்த மாதத்தில், அதாவது டிசம்பர் மாதத்தில் இரு மகாப்பொல கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. ஏற்கனவே அவர்கள் அவர்களுக்கு மாதம் ஒரு கொடுப்பனவு தான் வழங்கப்படும். இந்த மாதத்தில் அவர்களுக்கு கிடைத்து வருகின்ற மகாப்பொல கொடுப்பனவு வந்து ரெண்டு இரண்டு மடங்காக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு இடைத்தங்கல் முகாம்களில் மற்றும் பாதிப்படைந்த மக்களுக்கு உலருணவு கொடுப்பனவுகள் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் ஒருவருக்கு ரெண்டாயிரத்தி நூறு அடிப்படையில் உச்ச கொடுப்பனவு வந்து பத்தாயிரத்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் ஐந்து நபர்கள் இருக்கின்ற குடும்பங்களுக்கு பத்தாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுப்பனவும் வழங்கப்பட இருக்கிறது. இது சம்பந்தமாக நீங்கள் இந்த உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய பிரதேச செயலாளர், அதாவது கிராம அலுவலர் ஊடாக பிரதேச செயலாளர் இந்த நீங்கள் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருப்பதை உறுதிப்படுத்துவது மிக அவசியமாகிறது. எனவே சேதமடைந்த பாதிப்படைந்த உங்களுடைய வீடுகளை சுத்தம் செய்வதற்கு முன்பதாக உங்களுடைய பிரதேச கிராம அலுவலர் அரு அலுவலரை தொடர்பு கொண்டு இது நிலைமைகளை உறுதிப்படுத்த அவசியமாகிறது. மற்றும் இணையதளங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் இந்த விண்ணப்ப படிவங்கள் வந்து காணப்படுகிறது. அத்தோடு கிராம அலுவலர்களுக்கும் அவை வழங்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் ஊடாக அந்த விண்ணப்ப படிவங்களை உரிய காலத்தில் பூரணப்படுத்தி நீங்கள் வழங்குவது அவசியமாகிறது. அத்தோடு அது சம்பந்தமாக கிராம அலுவலர்கள் ஊடாக நீங்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தகவல்கள் வந்து அநேகமாக அனைத்து மக்களையும் சென்றடைவது மிகவும் காலதாமதமாக ஏற்படுகிறது. எனவே ஆர்வம் உள்ளவர்கள் இந்த தகவல்களை எங்களுடைய மக்களுக்கு பகிர்ந்து உதவுமாறு அறிவுறுத்துவதோடு இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்கள் காணப்படுமாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக இவ்வாறான தகவல்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.